பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வேலை வேற ஏகப்பட்டது கிடக்குது. என்ன பண்றதுனே தெரியலையே.
மீனா, என்ன புள்ள கால் வலின்னு இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்க? உன் புள்ள வந்து சொல்லிட்டு போனான். இந்தா சூடா இட்லியும் சாம்பாரும் கொண்டாந்துருக்கேன், முதல்ல அதை சாப்பிடு, கொஞ்சம் தெம்பு வரும்.
சாப்பிட்றேன்க்கா, ஆனா இப்பதான் பழச்சாறு குடிச்சேன். கொஞ்ச நேரம் போகட்டும்க்கா.
சுடு தண்ணி ஒத்தடம் கொடு மீனா, டாக்டரை போய் பார்க்க வேண்டியது தானே. சொல்லு, வேணும்னா நான் கூட கூட்டிக்கிட்டு போறேன்.
அக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா. என் வீட்டுக்காரர் வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறதா சொல்லியிருக்கிறாரு. நேத்திக்கு வெளியில போயிட்டு திரும்பும்போது மழை வந்துடுச்சு. வண்டியும் எதுவும் கிடைக்கல. மழையில நனைஞ்சுகிட்டு நடந்து வந்ததால தான் இந்த வினையே. ஓய்வா இருந்தா சரியா போயிடும்க்கா, நீங்க கவலைப்படாதீங்க.
மீனா, நம்ம மாணிக்கம் வீட்டு தம்பி கல்யாணத்துக்கு போகணும், ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்குள்ள இந்த கால் வலியை எப்படியா சரியாக்கிடு.
கண்டிப்பாக்கா. நேத்திக்கு மருதாணியும் நீங்களும் ஏதோ கருத்தரங்கத்துக்கு போயிருந்தீங்க போல.
அட ஆமா மீனா, விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த மாதிரி கருத்தரங்கம், விழிப்புணர்வு கூட்டங்கன்னு போகும்போது தான் நமக்கு நிறைய தகவல்கள் தெரிய வருது. தெரிஞ்சுக்கிட்ட விவரங்களை அப்பதானே நம்ம மகளிர் குழுவில் சொல்லி அவங்களுக்கு உதவ முடியும்.
நீங்க செய்யறது ரொம்ப நல்ல வேலைக்கா. ஆமா, நீங்க போய் தெரிஞ்சுக்கிட்ட விவரங்களை எனக்கும் சொல்லுங்க, நானும் கேட்டுக்கிறேன்.
நான் என்ன சொல்றது மீனா, விவரங்களை அம்புட்டியும் பதிவு செஞ்சு கொண்டாந்துருக்கேன். இந்தா இந்த இட்லியை சாப்பிட்டுக்கிட்டே விவரங்களை கேளு.
அக்கா, விவரங்களை யாரு சொல்லிருக்காங்க? விவரமா சொல்லுங்க.
காலநிலை மாற்றங்களினால் புதிய பரிணாமத்தை நோக்கி கடல் உணவு சார்ந்த நோய் கிருமிகள் பற்றி பொன்னேரி Dr.M.G.R. மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் நா. முரளிதரன் அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. நல்லா கேட்டுக்க.
காலநிலை மாற்றங்களினால் புதிய பரிணாமம். காலநிலை மாற்றங்கள் அப்படின்றது இப்போ நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருப்போம் இல்லைங்களா? அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ இதில் புதிய பரிணாமத்தை நோக்கி கடல் உணவு சார்ந்த நோய் கிருமிகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, இப்போ நோய் கிருமிகள் அப்படின்றது வந்து நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. அது விவசாயமாக இருந்தாலும் சரி, மீன் வளர்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை கால்நடை வளர்ப்பாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே அந்த நோய் கிருமிகளோட பாதிப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அந்த நோய் கிருமிகளோட பாதிப்பு வந்துட்டு நம்ம எப்படி கட்டுப்படுத்த முடியும், அதை நம்ம எப்படி தடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அதுக்கான மருந்துகள் இருக்கும் இல்லைங்களா? ஆன்டிபயோட்டிக்ஸ், ஆன்டி மைக்ரோபியல் அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். ஸோ அப்படின்ற அந்த அந்த மருந்தை வந்து நம்ம கொடுக்குறப்போ அந்த நோய் கிருமிகளை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் இப்போ காலங்கள் வந்து மாற மாற என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நோய் கிருமிகளோட அந்த எதிர்ப்புத்தன்மை எதிர்ப்புத்தன்மை அப்படின்றது அந்த மருந்துகளுக்கு எதிரான எதிர்ப்புத்தன்மை எப்படி வந்து மாறுது அப்படின்றத பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். ஆன்டிபயோட்டிக்ஸ் ஆர் ஆன்டி மைக்ரோபியல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம சிம்பிளாக எடுத்துக்கலாம். சோப்பு போட்டு குளிப்போம், இல்லை ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம், சோப் போட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம், ஷாம்பு போட்டு குளிப்போம் இல்லைங்களா? இதெல்லாம் எதுக்கு? முக்கியமாக வந்து இந்த நோய் கிருமிகளை வந்து நீக்கிறதுக்கு, கட்டுப்படுத்துறதுக்கு. நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த ஹேண்ட் வாஷ் போட்டு கை கழுவுறோம்னு வச்சுக்கோங்களேன். நாள்பட நாள்பட நம்ம அந்த மாதிரி கை கழுவிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நோய் கிருமிகளோட அந்த எதிர்ப்பு தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த சர்வே ஆகக்கூடிய அந்த மைக்ரோ ஆர்கானிசோட அளவு வந்து நாள்பட நாள்பட வந்து கண்டிப்பாக அதிகமாகும். அது எப்படி அதிகமாகும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, இப்போ நம்ம ஏதாவது ஒரு மருந்தோ இல்லை ஒரு மாத்திரையோ சாப்பிட்றோம், அதில் வந்துட்டு அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன், அந்த ஒரு டோசேஜ் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்றதெல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்க? அது வந்து அந்த மருந்து அந்த மருந்தோடைய அந்த டோசேஜ் அளவு, அந்த நோய் கிருமிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான மருந்து அளவு. அது ஏன் கரெக்டாக five hundred or six fifty அப்படின்னு சொல்கிறோம்? ஏன் அப்படின்னா அந்த கான்சன்ட்ரேஷன் தான் அந்த நோய் கிருமிகளை வந்து தடுக்கும் இல்லை கொல்லும். அது மூலிமா நமக்கு வந்து உடல்நிலை வந்து சரியாகும். இது நாள் பட நாள் பட என்ன ஆகும், நம்ம தொடர்ந்து அந்த மருந்துகள்லாம் எடுக்கிறப்போ அந்த மைக்ரோ ஆர்கானிசம் அதனுடைய வீரியம் வந்து மாறிட்டே வரும், அதிகமாகிட்டே வரும். அப்போது நம்ம அதிகமான கான்சன்ட்ரேஷன் உள்ள அந்த மருந்தை அந்த டோசேஜ் வந்து எடுக்கிற மாதிரியான ஒரு நிலைமை வரும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பெனிசிலின் அப்படின்றது நமக்கு எல்லாருமே தெரியும். அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கு வந்து அவருக்கு நோபல் ப்ரைஸும் கிடைச்சிருக்கு. அந்த நோபல் ப்ரைஸ் வாங்குற அந்த மேடையிலே அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த நோய் எதிர்ப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த நோய் எதிர்ப்பு வந்து கண்டி கண்டி கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோய் எதிர்ப்பை வந்து தாங்க முடியாமல், அந்த நோய் எதிர்ப்பை வந்து அந்த நோய் கிருமிகள் வந்து அழிக்க முடியாமல் கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் பேர் இறந்துருக்காங்க. இந்த பதிமூணு லட்சம் பேர் அப்படின்றது உயிர்கொல்லி நோயான ஹெச்ஐவி மலேரியாவை விட ரொம்ப அதிகம். இந்த நிலைமை வந்து இதே மாதிரி நீடிச்சுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதில் இது வந்து ஒரு கோடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ கணிக்கப்பட்டிருக்கு. இதுதான் நிலைமை, சரிங்களா? இப்போ இது வந்துட்டு இப்போ இந்த காலநிலை மாற்றங்கள் அப்படின்றப்போ இந்த கிளைமேட் சேஞ்சுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, காலநிலை மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வெப்பநிலை வந்து அதிகமாகுது. அதே மாதிரி அந்த பிஹெச் டெம்பரேச்சர் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, வாட்டரில் அதனுடைய அளவெல்லாம் மாறும் இந்த கிளைமேட் சேஞ்ச் மாறுறப்போ. அப்போ என்ன ஆகும், அந்த அதிகப்படியான டெம்பரேச்சரை தாங்கிக்கிறதுக்கு உரிய அந்த ஒரு எதிர்ப்பு தன்மை வந்து அந்த நோய் கிருமிகளுக்கு வரும். அப்போ என்ன ஆகும், அந்த நோய் கிருமிகளுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டிய அந்த மருந்தை கொடுக்குறப்போ அந்த நோய் கிருமிகளுக்கு வந்து அதை தடுக்க முடியாது. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கூட டோசேஜ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அதிகப்பட்டு அதிகப்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறப்போ அதனுடைய வீரியங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி ஆகும். சரிங்களா? இப்போது பார்த்திங்கன்னா அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ், ஆன்டி மைக்ரோபியல் அப்படி சொன்னோம் இல்லைங்களா, அதனுடைய வந்து வீரியம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா நிறைய விதவிதமான அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ், ஆன்டி மைக்ரோபியல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அது எதுக்கு அப்படின்னா விதவிதமான நோய்களை குணப்படுத்துறதுக்காக தனித்தனியான மருந்துகள். இப்போ அந்த மருந்து வந்துட்டு நம்ம பின்னாடி யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய அந்த கிட்னியெல்லாம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த கிட்னி வந்து பாதிக்கிறது அப்படின்றப்போ எப்போ நடக்கும் அப்படின்றப்போ அதனுடைய அந்த டோஸ், அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து நம்ம அதிகப்படுத்தி கொடுக்குறப்போ. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரப்போ அது வந்து நம்ம தடுத்து வச்சுருந்தாங்க அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் ஆர் ஆன்டிமைக்ரோபியல் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நோய் கிருமிகள் ஆர் அந்த நோய்களை வந்து கட்டுப்படுத்த முடியாத போன பட்சத்தில் வேறு வழி இல்லாமல் அதை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ இது வந்துட்டு மனிதர்களுக்கு இது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், விவசாயமாக இருந்தாலும் சரி, கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு எல்லாத்துலேயுமே வந்து இந்த மருந்தோடைய அளவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு தான் இருக்குது. அது எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மீன் வளர்ப்பில் பத்தாயிரம் டன் அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் ஆர் ஆன்டி மைக்ரோபியல் வந்து வருஷத்துக்கு உலகம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு அறிக்கை வந்து கிடச்சிருக்கு. பத்தாயிரம் டன் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு கோடி கிலோ மருந்து, தீவனம் கிடையாது, மருந்து. இது வந்துட்டு கால்நடை வளர்ப்புலையும் விவசாயத்துலேயும் இதை விட கொஞ்சம் கூட இருக்கும். அது எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பத்தாயிரம் டன் அப்படின்றது வெறும் ஆறு சதவீதம். ஆனால் விவசாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலு சதவீதமும் கால்நடை வளர்ப்புக்கு வந்து இருபது சதவீதமும் இந்த மருந்து வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச், மறுபடியும் நம்ம அந்த காலநிலை மாற்றங்கள் சொன்னோம் இல்லைங்களா, திடீர்னு பார்த்தா நிறைய வெயில் அடிக்கும், இல்லைன்னா அதிகப்படியான மழை வரும். இந்த அதிகப்படியான மழை வரப்போ என்னாகும், அந்த மழை வந்துட்டு தண்ணியில் வந்து மாற்றங்களை உருவாக்கும். அதே மாதிரி அந்த வெயில்னாலையும் இந்த மாற்றங்கள் வந்து அந்த தண்ணியில் ஏற்படுறப்போ அங்கே வாழ்ந்துட்டுருக்கிற அந்த நோய் கிருமிகளுடைய அந்த வளர்ச்சி, அப்புறம் அதனுடைய அந்த வளர்ச்சிதை மாற்றங்கள், அது இனப்பெருக்கம் எல்லாத்துலேயுமே மாற்றம் வரும். அந்த மாதிரி மாற்றம் வரப்போ என்னாகும் அப்படின்னா அது அது வந்து ஒரு புதிய பரிணாமத்தை நோக்கி போகும் அந்த நோய் கிருமிகள். அப்படின்றப்போ அந்த நோய் கிருமிகளோட எதிர்ப்புத்தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ அதிகமாக இருக்கும் அப்படின்றப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அந்த யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ், ஆன்டிமைக்ரோபியல்ஸ் வந்து நம்ம அதிக கான்சன்ட்ரேஷனில் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம். இதை நம்ம வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இந்த உலக சுகாதார நிறுவனங்கள் அந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு புதுசாக இப்போ ஒரு கான்செப்ட் உருவாக்கியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஒன் ஹெல்த் அப்ரோச். இந்த ஒன் ஹெல்த் அப்ரோச் தான் இப்போதைக்கு உலக அளவில் இந்த anti microbial resistant micro organisms இருக்கு இல்லைங்களா, அதை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஒன் ஹெல்த் அப்ரோச் அப்படின்றது அனிமலாக இருந்தாலும் சரி, இல்லை ஹியூமனாக இருந்தாலும் சரி, இல்லை என்விரான்மெண்ட் இயற்கையும் நாம் பாதுகாக்கணும், கால்நடைகள் அண்ட் உயிரினங்கள், மனித இனம் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒட்டு மொத்தமாக பாதுகாக்கிறதுக்கான அந்த ஒரு நடைமுறை தான் ஒன் ஹெல்த் அப்ரோச் அப்படின்றது. இந்த ஒன் ஹெல்த் அப்ரோச் மூலிமா நம்ம என்ன பண்ணணும், அதிகப்படியான அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் ஆர் ஆன்டிமைக்ரோபியல்ஸை யூஸ் பண்ணுறத முடிஞ்ச அளவுக்கு தடுக்கணும். அதே மாதிரி அது மூலிமா நம்மளால் அந்த இயற்கையை வந்து பாதுகாக்க முடியும். இயற்கையை பாதுகாக்க முடியும் அப்படின்றப்போ நம்மளால் அதனுடைய உபயோகத்தை குறைக்க முடியும். அப்போ குறைக்க முடியும் அப்படின்றப்போ அந்த நோய் கிருமிகளையும் நம்மளால் கட்டுக்குள் கொண்டு வர முடியும்.
காலநிலை மாற்றங்களினால் புதிய பரிணாமத்தை நோக்கி கடல் உணவு சார்ந்த நோய்க்கிருமிகள் பற்றி பொன்னேரி Dr.M.G.R. மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் நா. முரளிதரன் அவங்க சொன்ன விவரங்கள் ரொம்ப பயனுள்ளதா இருக்குல்ல?
கண்டிப்பாக்கா. அடடா, அரிய பல விஷயங்களை அற்புதமா எடுத்து சொல்லிப்புட்டாங்க. உயிரினங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் அத பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளை பத்தியும் அதி அற்புதமா புரிய வச்சிட்டாருக்கா.
ஆமா மீனா, பிறக்கிற உயிர்கள் எல்லாமே அது வாழற காலம் வரைக்கும் நல்லபடியா வாழ வழிகாட்டுற தொழில்நுட்பங்களை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சு சரியானபடி பயன்படுத்திக்கணும் புள்ள.
ஆமாங்க்கா, அப்பதான் நாமளும் நல்லபடியா வாழ முடியும், நம்ம பூமியும் நல்லபடியா செழிப்படையும்.
இயற்கையும் நம்மள வளமா வச்சிருக்கோம்.
சரியா சொன்னீங்கக்கா.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
தென்னையில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. தென்னையில் இளங்கன்றுகளிலிருந்து முதிர்ந்த மரங்கள் வரைக்கும் பல வகையான பூச்சிகள் தாக்கும். இவற்றில் காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன் வண்டு, ஏரியோஃபைட் சிலந்தி, கருந்தலை புழு, ஒத்தை புழு, செதில் பூச்சி ஆகியவை அதிக சேதாரத்தை ஏற்படுத்துகின்றது. இவைகளுடன் நத்தைப்புழு மற்றும் ஓலைப்புழுக்கள், கரையான், சாறு உறிஞ்சும் பூச்சிகள், எலி மற்றும் அணில் ஆகியவையும் அவ்வப்போது தோன்றி சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றன. தட்பவெட்ப நிலை மாறி மாறி ஏற்படுவதால் தென்னையில் பூச்சி தாக்குதல்கள் அதிகமாக இருக்கும். எனவே தற்பொழுது பருவநிலை மாற்றங்கள் நிலவுவதால் தென்னை சாகுபடி விவசாயிகள் தடுப்பு பணிகளில் அதிக கவனமுடன் இருப்பது அவசியம்.
தென்னையை தாக்கும் காண்டாமிருக வண்டினை பற்றி தெரிந்து கொள்வோம். வண்டுகள் இளம் கன்றுகளையும் வளரும் கன்றுகளையும் அதிக அளவில் தாக்கும். விரியாத மட்டைகள், குருத்து பகுதி, அடிமட்டைகள், விரியாத பாளைகள் ஆகியவற்றில் சேதத்தை ஏற்படுத்தும். தாக்கப்பட்ட இலை இணுக்குகள் விரிந்தவுடன் முக்கோண வடிவில் வெட்டியது போன்று காணப்படும். பாதிக்கப்பட்ட மரங்களின் குருத்துக்கள் வளைந்தும் சுருண்டும் காணப்படும். பொதுவாக காண்டாமிருக வண்டுகள் தாக்கிய குருத்துக்களில் கூன் வண்டுகள் முட்டையிட்டு குருத்து பகுதி வழியாக உள் செல்கின்றன. காண்டாமிருக வண்டுகளினால் சராசரியாக பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை சேதம் மதிப்பிடப்பட்டுள்ளது. பெண் காண்டாமிருக வண்டுகள் சராசரியாக தன் வாழ்நாளில் நாற்பது முதல் அறுபது முட்டைகள் வரை எருக்குழிகள் மற்றும் மக்கிய மரத்துண்டுகளில் இடுகின்றன. பத்து நாட்களில் முட்டைகளிலிருந்து வெளிவரும் புழுக்கள் நான்கு முதல் ஐந்து மாதங்கள் வரை எருக்குழிகளிலேயே வளர்ந்து கூட்டுப்புழு பருவத்தை அடைகின்றன. இருபத்தி ஐந்து முதல் முப்பது நாட்கள் வரை கூட்டுப்புழு பருவத்தில் இருந்து பின்னர் வெளிவரும் வண்டுகள் இளம் தென்னைகளின் குருத்து பகுதியை சென்றடைகின்றன. ஐந்து மாதங்கள் வரை இவ்வண்டுகள் இளங்குருத்துக்களை உண்டு வாழ்கின்றன. எருக்குழியில் காணப்படும் கூட்டுப்புழு மற்றும் வண்டுகளை பொறுக்கி அழிக்கவும். பாக்குலோ வைரஸ் என்ற வைரஸ் நோய் கிருமி தாக்கப்பட்ட வண்டுகள் ஹெக்டேர் ஒன்றுக்கு பத்து முதல் பதினைந்து என்ற அளவில் மாலை வேளையில் விடவும். மூன்று அந்துருண்டைகளை நடுக்குருத்தை சுற்றியுள்ள மூன்று மட்டை இடுக்குகளில் ஒன்று வீதம் வைக்கவும் அல்லது பன்னிரண்டு கிராம் அந்துருண்டைகளை தூள் செய்து நூறு கிராம் மணலுடன் கலந்து நடுக்குருத்தை சுற்றி வைக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு நூற்றி ஐம்பது கிராம் சம அளவு மணலுடன் கலந்து நடுக்குருத்து பகுதியில் இடவும். கவர்ச்சி பொறிகளை ஹெக்டருக்கு ஒன்று வீதம் வைத்து ஆண் மற்றும் பெண் வண்டுகளை கவர்ந்தும் அழிக்கலாம். ஆமணக்கு பிண்ணாக்கு ஒரு கிலோ மற்றும் ஒரு லிட்டர் தண்ணீருடன் உள்ள பானைகளை ஏக்கருக்கு முப்பது வீதம் வைத்து வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். கூன் வண்டுகள் எவ்வாறு தென்னையை தாக்குகிறது என்று தெரிந்து கொள்வோமா? கூன் வண்டுகளின் தாக்குதலை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். வண்டுகள் குருத்து பகுதியில் முட்டையிட்டு நேரடியாக குருத்தினுள் சென்று திசுக்களை உண்பதால் நடுக்குருத்து வாடி பின்னர் அனைத்து இலை மட்டைகளும் சரிந்து விடுகின்றன. சில நேரங்களில் தண்டு பகுதிகளில் ஏற்படும் காயங்களின் மூலம் உட்சென்று திசுக்களை உண்டு பின்னர் ஒரு சிறிய துவாரம் மூலம் கழிவுப் பொருட்களை வெளியே தள்ளுகின்றன. செம்பழுப்பு நிறத்தில் வெளிவரும் கழிவுகள் மிகுந்த துர்நாற்றத்தை வெளிப்படுத்தும். பெண் கூன் வண்டுகள் தன் வாழ்நாளில் சராசரியாக முன்னூறு முட்டைகள் வரை மரத்தண்டுகளில் காணப்படும் காயங்களின் மீதோ அல்லது காண்டாமிருக வண்டு தாக்கப்பட்ட நடுக்குருத்துகளிலோ இடுகின்றன. இவற்றிலிருந்து மூன்று நாட்களில் வெளிவரும் புழுக்கள் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது நாட்கள் வரை குருத்து பகுதியிலோ தண்டுக்கு உள்ளிருந்தோ மிருதுவான திசுக்களை உண்டு வாழ்கின்றன. பின்னர் தென்னை நார்களை கொண்டு ஒரு கூடு பின்னி அதனுள் கூட்டுப்புழு பருவத்தை இருபத்தி ஐந்து நாட்கள் வரை கழிக்கின்றன. பின்னர் வெளிவரும் வண்டுகள் சராசரியாக இரண்டு முதல் மூன்று மாதங்கள் வரை உயிர் வாழ்கின்றன. மேலாண்மை முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோமா? கூன் வண்டுகள் மரக்காயங்களில் முட்டையிடுவதால் மரங்களில் காயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பச்சை மட்டைகளை வெட்டுவதை தவிர்க்கவும். அவசியம் ஏற்பட்டால் தண்டு பகுதியிலிருந்து மூன்று அடி தள்ளி வெட்டவும். இடி தாக்கிய மரங்கள் மற்றும் கூன் வண்டு தாக்கிய மரங்கள் இந்த வண்டுகளின் வாழ்விடம். அதனால் அந்த மரங்களை வெட்டி தீயிட்டு எரிக்கவும். கரும்பு கோழை இரண்டு லிட்டர், ஈஸ்ட் மாத்திரை ஐந்து கிராம், ஐந்து மில்லி லிட்டர் அசிட்டிக் அமிலம் மற்றும் நீல வாக்கில் வெட்டப்பட்ட இலை மட்டை துண்டுகள் போடப்பட்ட பானைகளை ஏக்கருக்கு முப்பது வீதம் வைத்து வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். கவர்ச்சி பொறிகளை ஹெக்டருக்கு ஒன்று என்ற வீதத்தில் வைத்து சிவப்பு கூன் வண்டுகளை கவரவும் செய்து அழிக்கலாம். தென்னையை தாக்கும் கருந்தலை புழு பற்றி தெரிந்து கொள்வோமா? கீழ் அடுக்கில் உள்ள இலை மட்டைகள் காய்ந்து பழுப்பு நிறமாகவும் நடு அடுக்கில் உள்ள மட்டைகள் பாதி காய்ந்தும் பாதி மட்டும் பச்சையாகவும் தென்படும். தீவிர பாதிப்புக்கு உள்ளான மரங்கள் தூரத்தில் இருந்து பார்க்கும்பொழுது தீயினால் கருகியது போன்று காணப்படும். இலைகளின் அடிப்பகுதியில் புழுக்களின் எச்சங்கள் காணப்படும். எச்சத்தினுள் புழுக்களோ கூட்டுப்புழுக்களோ தென்படும். புழுக்கள் இலைகளின் பச்சையத்தை மட்டும் சுரண்டி சாப்பிட்டுவிட்டு நரம்புகளை விட்டுவிடுவதால் இலைகள் கருகியது போன்று காணப்படும். கருந்தலை புழுக்கள் பச்சையத்தை சுரண்டி உண்பதால் இலைகளின் ஒளி சேர்க்கும் திறன் குறைந்து முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரை விளைச்சல் குறைகிறது. கோடை காலங்களில் தாக்குதல்கள் அதிகமாக காணப்படும். பெண் அந்துப்பூச்சிகள் சராசரியாக நூற்றி முப்பத்தி ஐந்து முதல் நூற்றி நாற்பத்தி ஐந்து முட்டைகள் வரை இலைகளின் அடிப்பரப்பில் இடுகின்றன. மூன்று நாட்களில் வெளிவரும் இளம் புழுக்கள் இலைகளின் பச்சையத்தை மட்டும் சுரண்டி சாப்பிடத் தொடங்குகின்றன. தென்னை மரங்களில் கருந்தலை புழு தாக்குதல் எவ்வாறு நிகழ்கிறது? சராசரியாக முப்பது முதல் முப்பத்தி ஐந்து நாட்கள் வரை இலைகளை சுரண்டி வாழும் புழுக்கள் அதன் எச்சங்கள் அதன் எச்சங்களை இலைகளின் அடியிலேயே நூலாம்படை போன்று ஒட்ட வைக்கின்றன. பின்னர் எட்டு முதல் பத்து நாட்கள் வரை கூட்டுப்புழு பருவத்தில் இந்த நூலாம் படையின் உள்ளே கழித்து அந்த பூச்சிகளாக வெளிவந்து ஏழு நாட்கள் வரை உயிர் வாழ்கின்றன. கீழ் அடுக்கில் உள்ள மிகவும் பாதிக்கப்பட்ட இலைகளை வெட்டி எரித்துவிடவும். டைக்ளோர்வாஸ் மருந்தை லிட்டருக்கு இரண்டு மில்லி என்ற அளவில் கலந்து தெளிப்பான் மூலம் தெளிக்கவும். மாலை ஏழு முதல் பதினோரு மணி வரையில் விளக்கு பொறி வைத்து கண்காணித்து அந்த பூச்சிகளை கவர்ந்து அழிக்கவும். கருந்தலை புழு தாக்குதல் ஆரம்ப நிலையில் இருக்கும்போது ஒட்டுண்ணிகளை தேவையான அளவில் விடவும். ஒட்டுண்ணிகளை இருபத்தி ஒரு நாட்கள் இடைவெளியில் நான்கு முதல் ஐந்து முறை விடவும். ஏரியோஃபைட் சிலந்தி இதுவும் தென்னையை தாக்கும் பூச்சி. இவை இரண்டு முதல் ஆறு மாத குறும்பைகளில் உள்ள காம்பின் தோட்டுக்கடியில் கூட்டமாக சேர்ந்து சாற்றை உறிஞ்சுகின்றன. இரண்டு அல்லது மூன்று மாத குறும்பைகளில் முக்கோண வடிவில் மஞ்சள் அல்லது பழுப்பு நிற திட்டுக்களை ஏற்படுத்துகின்றன. பெண் சிலந்திகள் சராசரியாக ஐம்பது முதல் எண்பது முட்டைகள் வரை இடுகின்றன.
மூன்று நாட்களில் வெளிவரும் சிலந்தி குஞ்சுகள் ஏழு முதல் பத்து நாட்கள் வரை சாற்றை உறிஞ்சி முழு வளர்ச்சியடைகின்றன. இந்த சிலந்திகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது குறும்பையில் உள்ள சாறு வற்றிவிடும் தருணத்தில் அடுத்தடுத்து குறும்பைகளை தாக்குகின்றன. பத்து முதல் பதினோரு நாட்களில் இந்த சிலந்திகளின் வாழ்க்கை முடிவு பெறுகின்றன. சரியான உரம் மற்றும் நீர் நிர்வாகம் மேற்கொள்வதின் மூலம் மட்டுமே ஏரியோஃபைட் சிலந்தியின் தாக்குதலை பெருமளவு குறைக்க இயலும். ஏரியோஃபைட் சிலந்தி தாக்கப்பட்ட மரங்களுக்கு இப்பொழுது சொல்லும் முறைப்படி உரமிடுதல் வேண்டும். ஏரியோஃபைட் சிலந்தி தாக்கப்பட்ட மரங்களுக்கு குருமைகளின் மேல் நன்கு படும்படி ஒரு லிட்டர் தண்ணீரில் அசாடிராக்டின் ஒன்று முதல் ஐந்து மில்லி, வேப்பெண்ணெய் மூன்று முதல் முப்பது மில்லி, மீண்டும் அசாடிராக்டின் ஒன்று முதல் ஐந்து மில்லி என்ற அளவில் ஒட்டும் திரவத்துடன் கலந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் இடைவெளியில் மூன்று முறை தெளிக்க வேண்டும். சிலந்தி கொல்லிகளை தெளித்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் கழித்த பிறகே காய்களை பறிக்க வேண்டும். ஏரியோஃபைட் சிலந்தி தாக்கப்பட்ட மரங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறை இப்போது சொல்லும் முறைப்படி உரமிடுதல் வேண்டும். யூரியா ஒன்று புள்ளி மூன்று கிலோ, சூப்பர் பாஸ்பேட் இரண்டு கிலோ, பொட்டாஷ் மூன்று புள்ளி ஐந்து கிலோ, வேப்பம் புண்ணாக்கு ஐந்து கிலோ, ஜிப்சம் ஒரு கிலோ, மெக்னீசியம் சல்பேட் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து கிலோ, போராக்ஸ் ஐம்பது கிராம், மக்கிய தொழு உரம் ஐம்பது கிலோ. நத்தை புழுக்கள் மற்றும் ஓலை புழுக்கள் பற்றிய விவரங்கள். நத்தை புழுக்கள் மற்றும் ஓலை புழுக்கள் தென்னையில் அவ்வப்போது அதிவேகமாக பரவக்கூடிய வகை பூச்சிகளில் நத்தை புழுக்கள் முக்கியமானவை. இவை அதிக அளவில் தாக்குவதால் மரங்களின் ஒளிச்சேர்க்கை திறன் குறைந்து விளைச்சல் பாதிக்கப்படுகிறது. இந்த புழுக்கள் இலைகளின் அடிப்பரப்பிலேயே பெரும்பாலும் காணப்படுகின்றன. தீவிர தாக்குதலின் போது இலைகளின் நடு நரம்பை மட்டும் விட்டுவிட்டு மீதமுள்ள இலைப்பகுதி முழுவதுமே உண்டுவிடுகின்றன. மிகவும் பாதிக்கப்பட்ட ஓலைகளை வெட்டி எரித்துவிட வேண்டும். மாலை வேளைகளில் ஏழு முதல் பதினோரு மணி வரையில் விளக்கு பொறி வைத்து அந்த பூச்சிகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும். டைக்ளோர்வாஸ் மருந்தை லிட்டருக்கு இரண்டு மில்லி என்ற அளவில் ஒரு மில்லி ஒட்டும் திரவத்துடன் கலந்து தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். தென்னையில் செதில் பூச்சிகள் ஓலை இணுக்குகளின் அடிப்பகுதியிலும் குறும்பைகள், இளம் தேங்காய்கள் ஆகியவற்றில் சாற்றை உறிஞ்சுவதால் குறும்பைகள் வாடி உதிர்ந்து கொட்டிவிடுகின்றன. தாக்கப்பட்ட ஓலைகள் மஞ்சள் நிறம் அடைவதால் பச்சையம் பாதிக்கப்பட்டு மாவு பொருள் தயாரிக்கும் அளவு குறைகிறது. ஓலையை உறிஞ்சி வாழும் மாவு பூச்சிகள் மிகவும் முக்கியம் வாய்ந்தவை. இந்த பூச்சிகள் இளம் சிவப்பு நிறமுடையவை. உடலின் மேல் பகுதியில் பஞ்சு போன்ற வெள்ளை நிற போர்வை காணப்படும். பாதிக்கப்பட்ட மரத்தின் இலை மட்டைகளின் மீது ஒரு லிட்டர் தண்ணீரில் இரண்டு மில்லி டைமீத்தேட் மற்றும் ஒரு மில்லி ஒட்டும் திரவம் கொண்டு தெளிப்பான் மூலம் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளித்து கள்ளிப்பூச்சி மற்றும் செதில் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். தாக்கப்பட்ட இலை மற்றும் ஓலைகளை வெட்டி தீ வைத்து எரிக்க வேண்டும். வேப்பெண்ணெய் மூன்று சதவீதம் என்ற அளவில் தெளித்தும் கட்டுப்படுத்தலாம். இரை விழுங்கி பொறி வண்டுகளை நாற்றங்காலில் விட்டும் செதில் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். கரையான் நாற்றங்காலிலும் வயல்களிலும் நடப்பட்ட இளம் கன்றுகளில் உள்ள விதை தேங்காயில் உள்ள நார்ப்பகுதியை தாக்கி அரித்து விடுவதால் வேர்கள் பாதிக்கப்பட்டு கன்று வளர்ச்சி குறைகின்றது. பெரிய மரங்களின் தண்டு பகுதிகளில் இவற்றின் தாக்குதல் காணப்படுகிறது. தென்னந்தோப்பிற்கு அருகில் உள்ள கரையான் புற்றை உடைத்து அதில் உள்ள ராணி கரையானை தேடி பிடித்து அழித்தல் வேண்டும். தாக்கப்பட்ட நாற்றங்கால் பகுதிகளில் தரை நன்கு நனையும்படி நூறு சதுர அடி பரப்பிற்கு குளோர்பைரிபாஸ் ஐந்து மில்லி ஒரு லிட்டர் தண்ணீருடன் கலந்து தண்டு மற்றும் அடிப்பகுதியில் மூன்று வாரங்கள் இடைவெளியில் இரண்டு முறை ஊற்ற வேண்டும். வளர்ந்த மரத்தின் தரையிலிருந்து ஒரு மீட்டர் உயரம் வரை தண்டு பகுதியில் கார்பரில் ஐந்து சதவீதம் நனையும் தூள் கலந்து சுண்ணாம்பு கரைசலை பூச வேண்டும். எலிகள் தென்னை சாகுபடியில் எல்லா தருணத்திலும் தாக்குகின்றன. நாற்றங்காலில் தென்னை நாற்றுகளையும் வளர்ந்த மரங்களில் இளநீர் மற்றும் முற்றிய காய்களையும் தாக்குகின்றன. அணில்கள் இளம் தேங்காய்களில் துளையிட்டு நீரை குடித்து நாசம் செய்கின்றது. இதனால் காய்கள் வாடி விழுந்து விடுகின்றன. மாதந்தோறும் இவ்வாறு நூற்றுக்கணக்கான காய்கள் விழுவதை காணலாம். இவ்வாறு விழும் தேங்காய்கள் மொத்த விளைச்சலில் பதினைந்து முதல் பதினேழு சதவீதம் ஆகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. தென்னையில் எலிகளால் ஆகும் சேதத்தை தடுக்க புரோமோடைலான் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம் தயார் நிலையில் கேக்கு துண்டுகளை நாற்றங்கால் பகுதியில் வைத்து கட்டுப்படுத்தலாம். ஜிங்க் பாஸ்பேட் நச்சுப்பொறியை வைத்தும் கட்டுப்படுத்தலாம். நச்சுப்பொறி கலந்த கலவையை வைக்கலாம். அரிசி குருணையுடன் தேங்காய் எண்ணெய் மற்றும் ஜிங்க் பாஸ்பேட் கலந்த கலவையும் வைக்கலாம். எலிகள் நச்சுப்பொறியை நுகர்ந்து கண்டுபிடித்து விடுவதால் நச்சு பொருளை தின்னாது. அதனால் முதல் மூன்று நாட்களுக்கு நச்சு கலக்காத உணவு பொறியினை வைக்கவும். மூன்று நாட்களுக்கு பிறகு நச்சு பொறியினை வைத்து எலிகளை கவர்ந்து அழிக்கலாம். ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ குஞ்சுகளும் தாய்ப்பூச்சிகளும் இலைகளில் உள்ள சாற்றை உறிஞ்சும். பூச்சிகளின் தேன் போன்ற கழிவுப் பொருட்களின் படிவால் கருமையான பூசணம் வளரும். இலைகள் மஞ்சளாக மாறும். தென்னை இலைகளின் கீழ் கருப்பு சூட்டி அச்சுகளை உருவாக்கும். சிறு வெண்ணிற பூச்சிகள் இலைகளில் அடையடையாக மாவு பூச்சிகளை போன்று காணப்படும். இலைகளின் கீழ் மேற்பரப்பில் கனமான வெள்ளை மெழுகு பொருள் காணப்படும். வயலை சுத்தமாக வைக்க வேண்டும். களைகளை அகற்ற வேண்டும். மஞ்சள் வண்ண ஒட்டு பொறி வைத்து பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். வேப்ப எண்ணெய் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் தெளிக்கலாம். கிரைசோஃபிட் பொறிவண்டுகளை விட்டும் கட்டுப்படுத்தலாம். ஆமணக்கு எண்ணெயால் பூசப்பட்ட மஞ்சள் ஒட்டும் பொறிகளை ஐந்து புள்ளி ஐந்து அடி உயரத்திற்கு அமைத்தல் வேண்டும். மேலும் ஒரு லிட்டர் தண்ணீரில் இருபத்தி ஐந்து கிராம் வேக வைத்த மைதா மாவு பேஸ்டை தெளிப்பதன் மூலமாக பாதிக்கப்பட்ட இலைகளின் மேற்பரப்பில் உள்ள கீழ் கருப்பு சூட்டி அச்சு செதில்கள் நீங்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.